ஏடு தந்தேன் உன் கையிலே மக்கா எழுத்தனையும் கூட தந்தேன். என் மக்கா சீசர்களே நீங்கள் எடுத்து எம்பி சொல்வீர்களே. ஏகமதாய் நிறைந்தவராய்
எங்கள் இசைக்குழுவுக்கு மாலை அணிவித்து பெருமிதம் தெரிவித்த இந்த ஐயா தசரா குழு பெரியவர்களுக்கும் எங்கள் பாட்டினை பாராட்டி ஒரு ஐயாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கிய காவல்துறை அதிகாரி ஐயா பெயர் தெரியவில்லை அவர்கள்
ஐயா உண்டு.
நீடூழி காலம் வாழ்க. முத்தாரம்மன் அருள் ஐயா நாராயணரின் அருளோடு அவர்கள் குடும்பம் தலைத்து வாங்க வாழ வாழ்த்தி எங்கள் திரும திருச்சி தர்ம இசைக்குழு சார்பாக பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அப்ப நாராயணபுரம் ஆடிய ஆட்டத்தின் அந்த கூறிய உபதேசத்தின் நிகழ்ச்சி இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது.
ஐயா உண்டு. ஐயா உண்டு.
அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சன்னியாசி நிஷ்டை எல்லாம் தவறி எல்லாம் அலைவார்கள்.
கொஞ்ச தீர குருக்கள் பூமிதாரில்
சன்னியாசி நிஷ்டை எல்லாம் தவறி அலைவார்கள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச செய்தி தானே. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சன் டிவியில பார்த்திருப்பீங்க.
பாத்தீங்களா?
ஆமா, புரிஞ்சு போச்சா கதை? மாகாளி என்ற அவள் வடபத்திர காளி, வடபத்திர காளி, காளி என்ற அவள் உயர்ந்த காளி.
மாகாளி என்ற அவள் வடபத்திர காளி, வடபத்திர காளி, காளி என்ற அவள்
காளி.
பெண்ணல் பெண்ணல்ல தோற்றம் மிக புரடவி போது புருடமிக மோத சின்னவரும் மன்னவரும் திருகம் போதாது. ஆனாத மக்களையும் அழிய வகை ஆனாத தன்னர்களை மதிக்க வகை இல்லை, மதிக்க வகை இல்லை. ஆங்கார காலினியே ஆடி வாடி அம்மா, ஆடி வாடி அம்மா. காளினி படையுடனே கமண்டலக்குள் சென்றான், கமண்டலக்குள் சென்றான். கூலிமலர் சக்கரமுடன் சிறப்பருவாய் தாயே, சிறப்பருவாய் தாயே. வீற்றிருக்கும் ஐயரங்கன் காளி, ஐயரங்கன் காளி, கையெழுத்து பாடுகிறோம் ஓடி வாடி அம்மா, ஓடி வாடி அம்மா. ஆண் பெண்ணுமானவெல்லாம் அங்கார காளி, அங்கார காளி, ஓங்கார காளி, அவள் படோதிர காளி, படோதிர காளி. ஆனொருவன் தன்னாலே ஐயவரம் பெற்ற, ஐயவரம் பெற்ற, ஆனொருவன் தன்னாலே ஐயவரம் பெற்ற, ஐயவரம் பெற்ற.